மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சிக்கொள். உன் இதய அறையை தட்டிப்பார், அதற்குள் உள்ள உன் பாவக்கரையை மீட்டிப்பார். உன் இதய அறையை தட்டிப்பார், அதற்குள் உள்ள உன் பாவக்கரையை மீட்டிப்பார். மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சிக்கொள். இந்த உலகம் உனக்கு 1000 பட்டம் பதவிகளை முடிசூட்டலாம். நாளை அல்லாஹ்வின் சன்னிதானம் சென்று கை கட்டி வாய்ப்பொத்தி மௌனியாக்கப்படுவாய். உன் கல்ப் மட்டும் பேசும்போது உன் ஈமானியத்தின் ஒளி மட்டுமே சுடர்விட்டு ஒளியும். மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சுக்கொள். சஹாபாக்களின் கண்ணீர் காவிய வரலாறுகள் பதிய வேண்டிய உன் உள்ளம் சினிமா நடிகைகளின் வரலாறுகள், தஹஜ்ஜத்தில் கழிய வேண்டிய இராக்கள் சினிமாக்களோடு. மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சுக்கொள். உன் கப்ர் உன்னை நெருக்கும் போது, உன் விலா எலும்புகள் பின்னப்படும் போது, கருவறை இருள்தான் உன் மண்ணறை இருள் என்று எண்ணிவிடாதே. மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சுக்கொள். மரணம் உன் தொண்டை குழியை வந்தடைய முன் கோடி கோடியாய் தேடி தேடி கட்டிய மாடி வீடு எங்கே? தொழுகைக்காக கழித்த நிமிடங்கள் எங்கே? மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சுக்கொள். சினிமா பாடல்களுக்காக முணுமுணுத்த உன் உதடுகள் சக்ராத்தில் கலிமாவுக்காக முணுமுணுக்குமா? மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சுக்கொள். உன் வாழ்நாளில் கல்விற்கு தீனி போட்ட ஈமானியத்தின் பெருமதிதான் என்ன? உன் வாழ்நாளில் கல்விற்கு தீனி போட்ட ஈமானியத்தின் பெருமதிதான் என்ன? மனிதா, ஓர் நிமிடம் அஞ்சிக்கொள். இந்த உலகில் ஈமானியத் என்ற பரீட்சையில் வெற்றி கொள். நாளை மறுமையில் ஜன்னா என்ற உன்னத சுவனம் நிச்சயம். இந்த உலகில் ஈமானியத் என்ற பரீட்சையில் வெற்றி கொள். நாளை மறுமையில் ஜன்னா என்ற உன்னத சுவனம் நிச்சயம்.